இப்போதைக்கு திரு seeman அவர்கள் தனித்து போட்டியிடுகிற நிலையில் உறுதியாக இருப்பதாகத்தான் நான் அறிகிறேன். அதே சமயம் தேர்தல் நெருங்கும் போது ஒருவேளை சில அணிகளில் சில எதிர்பாராத திருப்பங்களோ மாற்றங்களோ ஏற்பட்டால் திரு seeman அவர்களும் தனது நிலை குறித்து மறுபரிசீலனை செய்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் திரு seeman அவர்கள் ஏற்கனவே வாங்கிய ஓட்டு சதவீதத்தை அதிகப்படுத்தினால்தான் அவர் அரசியலில் அடுத்த கட்டத்துக்கு நகர முடியும். அது குறித்த சிந்தனையும் அவருக்கு இருக்கும் என்று நான் பார்க்கிறேன். இப்போது திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி இன்றைய சூழ்நிலையில், இன்றைய நிலையில் ஆட்சிக்கு எதிரான அதிருப்தி விஷயங்கள் பல இருந்தாலும், சட்டம் ஒழுங்கு சீர்கேடு உட்பட பல விஷயங்கள் இருந்தாலும் கூட்டணி ரீதியாக திமுக தான் வலுவாக இருக்கிறது. அதிமுக மிக வலிமையான கூட்டணியை கட்டமைத்தாலும் திமுகவுக்கு சவாலாகத்தான் அமைய முடியும். அந்த வலிமையான கூட்டணி எது என்றால் ஒன்றுபட்ட அதிமுக, பாட்டாளி மக்கள் கட்சி, தேமுதிக, புதிய தமிழகம், புதிய நீதி கட்சி உள்ளிட்ட இவைய பல கட்சிகளை அவர்கள் சேர்த்துக் கொள்ள வேண்டும். seeman சேர்ந்தால் நிச்சயம் வெற்றி கூட வாய்ப்புகள் மிக கூடுதலாக அதிகரிக்கும். ஆனால் சீமானுக்கு ஒரு அந்த அகாமடேஷன் பண்ணுவது அதிமுக எப்படி செய்ய முடியும்? அதற்கு பாஜக இருக்கிற அணியில் seeman வருவதற்கும் சங்கடங்கள் இருப்பதாக நான் அறிகிறேன். இதையெல்லாம் நாம் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். இன்றைய தேதியில் வலிமையாக இருப்பது திமுக கூட்டணி என்பதுதான் என்னுடைய பார்வை.